போயிடலாம். துதி மிகுந்தேர ஸ்தோத்தரி தினமே, இதயமே உள்ளம் என் மனமே. துதி மிகுந்தேர ஸ்தோத்தரி தினமே, இதயமே உள்ளமே என் மனமே. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல இரவு வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அன்பு சகோதரர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற நல்ல தரிசனத்திற்காக, காட்சிக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏழைகளை விதாசி ஏழைகளை விசாரிக்கிறதும் நலிவடைந்த மக்களுக்கு தேவனுடைய நாமத்தை சொல்லி அவர்கள் உம்மண்டை திருப்பும்படியாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிற புதிய காட்சிகளுக்காக, திட்டங்களுக்காக, தரிசனம் நிறைந்த பார்வைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லி நம்முடைய வேதம் சொல்லுகிறது வண்ணமாய் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே குறிப்பாக இந்த ட்ரஸ்டின் மூலமாக தம்முடைய பிள்ளைகள் நலிவடைந்திருக்கிற உணவிற்கு ஆமேன் ஆமேன் உணவை இழந்து தவித்து தங்கள் ஆதாரத்தை இழந்து தவிக்கின்ற மக்களுடைய வாழ்வின் மேம்பாட்டிற்காக அவருடைய பசியை ஆற்றும் வண்ணமாய் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே ஆழ்ந்த சிந்தனைகளை கொடுத்து இந்த நாளிலே அதை செயல்முறைப்படுத்தும்படியாய் ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல அலுவலகத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது என்னென்றைக்கும் நான் தெரிந்து கொண்ட இடம், இதை நான் இங்கே விரும்பினபடியினால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தர் இந்த இடத்திலே நீர் வாசம் பண்ணுவீராக. உம்முடைய மகிமை இந்த இடத்தின் ஒவ்வொரு அறைகளிலும் விளங்கும்படியாய் இந்த இடத்துல கடந்து வந்து தம்முடைய பிள்ளைகளோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற எல்லா காரியங்களிலும் தேவனுடைய திட்டமும் தேவனுடைய ராஜ்யமும் வெளிப்பட தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிற இடமாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தை நீர் முத்தரிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக தேவையில் இருக்கிற மக்கள் ஆமென் தங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டு அவர்களும் உம்மண்டை திரும்ப கிறிஸ்துவின் அண்டை கடந்து வந்து சமுதாய திட்டங்களின் மூலமாக வாழ்வை முன்னேற்ற பாதைகளை ஆமேன் அடைந்து கொண்டு கிறிஸ்து தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளுகிற ரட்சிப்பின் மீட்பின் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு இடமாய் கர்த்தர் இந்த இடத்தை நீர் தெரிந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். மனிதர்களுடைய கண்களிலே தயவும் இரக்கமும் கிடைக்கப்பெறுவதாக. தேவனுடைய நாமம் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக செய்கின்ற சமுதாய பணிகள் மூலமாக ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்தும்படியாய் இதிலும் மேலானவைகளை காண்பாய் என்று சொன்ன வசனத்தின்படி தம்முடைய பிள்ளைகள் தங்கள் காட்சிகள் தரிசனங்களை இன்னும் முன்னெடுத்து சென்று கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகாதபடி உம்மை நெருங்கி சேர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை பிரதிபலித்துகிற மக்களாய் தம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து பெருக உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். குறிப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு புதிய ஆண்டிலே தேவன் கொடுத்த எல்லா தீர்மானங்களின்படி தம்முடைய பிள்ளைகளை இன்னும் தேவன் நீர் வழிநடத்த ஆசீர்வதிக்க எல்லைகளை விரிவாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய கரத்திலே நாங்கள் இணைந்து இந்த இடத்தை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். கர்த்தருடைய கரம் இந்த இடம் முழுவதிலும் இந்த வளாகம் முழுவதிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்திருக்கட்டும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு தருகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த இடத்தை நாங்கள் பிரதிஷ்டை அர்ப்பணித்து பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்துக்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்துக்கே. நாம் யாவரும் இணைந்து கர்த்தருடைய ஜெபத்தை ஏறெடுப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் சொல்லுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னி, எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய ஐக்கியமும் விசேஷமாய் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிற காட்சிகள் தரிசனங்களோடும் எதிர்கால வாழ்வோடும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் சாரசனா.
ஒன்னும் தர மாட்டாப்புல.
ஐயா, இங்க இங்க வாங்க.
இல்ல.
இங்க வாங்க, உட்காருங்க.
ஐயா உங்க ஐயா ஐயா தான் ஐயா.
நான் அதுக்கு முன்னாடி கொடுத்துருங்க. ஆமா, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
Same to you. உட்காருங்க.
ஐயா உட்காருங்க ஐயா. ஆ, எப்படி இருக்கு ஐயா?
ஆ ஆ ஆ போதுமா ஐயா? ஆ கலர் கலரா.
சொல்ல வரேன் ஐயா, வேணாம், வேணாம், வேணாம்.
ரைட். யாரு தான் இவனா கலக்குனா, அனிசா கலக்குனா? ஆ தண்ணியை கலக்கி வச்சிருக்கடா.
சிறப்பாக போயிடுச்சு.
அது சிலுவையா? சரி, உங்களுடைய விசுவாசத்திற்காக பிதா
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம், உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.
மதமும் ஜாதியும் பார்க்க போனால் பல நூறு, மதமும் ஜாதியும் பார்க்காதிருந்தால் வரலாறு. இனமும் மனமாய் மாறாதிருக்க தகராறு. பணமே குணமால் அஞ்சலாவன்ய சதிப்பாரு. தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நம. கல்வியின் சாலையில் கலைமகள் கைகளில் விலங்கேனோ, கருணையை வழங்கிடும் இதயத்தில் உருமிடும் விலங்கேனோ. மக்கள் என்பவர் பொது உடைமை, ஆள்பவர் ஏனோ தனி உடைமை. மக்கள் என்பவர் பொது உடைமை, ஆள்பவர் ஏனோ தனி உடைமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம் உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே.